வணக்கம் சார்.
வணக்கம்.
காமராஜர் அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர் நீங்க, எங்களுக்கு அது தெரியும். இருந்தாலும் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து காமராஜர் அவர்களுக்கு உங்களுக்கு எந்த மாதிரியான உறவு முறை அப்படிங்கிறத சொல்லிருங்க, நம்ம அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சோம்.
நான் வந்து பெருந்தலைவர் காமராஜர் என் தங்கச்சி, அவங்களோட தங்கையார் நாகம்மையாரோட கொள்ளு பேரன்.
ஓகே.
எங்கள் அப்பா கனகவேல், அவர் வந்து நாகம்மையோட பேரன். அவர் தான் பெருந்தலைவருக்கு இறுதிச் சடங்கு செஞ்சாங்க. ஸோ அந்த வரை நாங்கள் எல்லாம் ரத்த உறவுகள். நாங்கள் வந்து மூணாம் தலைமுறை கொள்ளு பேரன்.
இப்போ காமராஜர் அவர்களுடைய புகழ் தமிழ்நாடு தாண்டி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இன்னைக்கு அவரை பற்றி பேசுகிற விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயத்த என்ன சொல்றாங்கன்னா, அவர் எளிமையாக இருந்தார்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை ஒரு ஃபோட்டோவை வச்சு அவர் வந்து ஏசி ரூம்ல தான் தூங்குவார், அவர் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார்னு ஒரு விஷயத்த பேசியிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அதை பேசினோடனே அதுக்கான ரியாக்ஷன் நீங்களே பார்த்தீங்க. ஒரு காமராஜர் பேர்னா என் கடமையும் கூட, அதை வந்து நான் அவரை என் கருத்து சொல்ல வேண்டியது. 50 வருஷம் ஆச்சு அவர் மறைந்து. இன்றைக்குமே அவர் ஏசியில் படுத்து தூங்கினார்னு உடனே எத்தனை பேர் பொங்கி எழுந்தாங்கன்றது அவருடைய புகழுக்கு அதுவே சாட்சி. இவங்க சொல்கிற இந்த பொய் பரப்புரைகள்னால அவருடைய புகழை என்றைக்குமே மறைக்க முடியாது. அவர் ஏழை பங்காளன் அப்படிங்கிற இமேஜை உடைக்கிறதுக்கு இது ஒரு ஏசியை பயன்படுத்துகிறாங்க. ஒரு முதலமைச்சராக இருந்தவர், அதுவும் வாடகை வீடு, அந்த வீடு வாடகை வீடு. அவருடைய சொந்த வீடு விருதுநகரில் பார்த்தீங்கன்னா அந்த வீடோட மொத்த இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் கூட இருக்காது. ஒரு 300-350 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கிற வீடு, ஒரு சின்ன சந்துக்குள்ளே இருக்கிற வீடு, அதுதான் அவருடைய சொந்த வீடு. இது அவருடைய வாடகை வீடு, ஒரு மார்வாடியோட வீடு அது. அந்த வீட்டை கூட அவர் இறந்த பிறகு கவர்மெண்ட் அவர்கிட்ட தான் காசு கொடுத்து வாங்கினாங்க. அவர் வீட்டை வாடகை கொடுக்கும்போதே இதையும் சேர்த்து தான் கொடுத்தார். அவர் ஏசி வாங்கி போட்டு படுத்துக்கல, அந்த வீட்டை சேர்த்து அவர் கொடுத்தாரு. அதை அவர் பயன்படுத்தவில்லைங்கிறது தான் உண்மை. இன்னும் சொல்லப்போனால் அவர் இந்த வசதிகளுக்கெல்லாம் ஆசைப்படாதவர். அவருடைய இறப்புக்கு முன்னாடி டிவிஎஸ் குரூப்லேருந்து டிவிஎஸ் சுந்தரமையங்கார் வந்து ஒரு ஏசி கேரவனே கொடுத்தாரு அவருக்காக. அவர் எதுக்குன்னா இந்த பிரச்சாரங்களுக்கு போகும்போது அவருக்கு பயன்படுத்திக்கிட்டோம்னு சொல்லிட்டு. அதையே அவர் பயன்படுத்தாத ஆள், அவர் ஏன் ஏசி போட்டு தூங்க போறாரு? சரி, இது இந்த தலைமுறைக்கு ஒரு தப்பான தகவலாக போய் சேருதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால என்னோட கருத்து சொல்ல நான் வந்தேன்.
கண்டிப்பா சார். இப்போ அவருடைய நினைவு இல்லாமல் நம்ம டி நகர்ல இருக்கு, நம்மளே நேரடியாக போய் பார்க்குறோம். அவர் வாழ்ந்த போது அவர் எப்போ அங்கே வந்தாரு, அங்கே வீட்டில் எப்படி இருப்பாரு, உங்களுடைய முன்னோர்கள் நிச்சயமா உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது நான் பிறந்து 4 மாசத்துல அவர் இறந்துட்டார். இப்போ நானே குழந்தை தான். இப்போ அவரை பற்றி என் குடும்பத்தினர் சொல்ல கேள்வி. இப்போ எங்கள் அப்பா வந்து அவருக்கு இறுதி சடங்கு செஞ்சாங்க. அவர் தான் கொல்லி வச்சாங்க நிலைமையில. எங்கள் அப்பா வந்து அடிக்கடி அவர் வீட்டுக்கு போகிறவங்க. அது மாதிரி எங்கள் சொந்தங்க, எங்கள் ஐயம்மா, எங்கள் அப்பாவுக்கு அம்மா, இவங்கெல்லாம் வந்து அடிக்கடி போய்ட்டு சொந்தங்கள் நாங்கள்.
ஓகே.
அப்போது நிறைய விஷயங்கள் அவரை பற்றி கேட்கும்போது நமக்கே ஒரு மெய் செலுத்து போயிடும். அவர் குடும்ப செலவுக்கு வீட்டுக்கு மாதம் 10 ரூபா தான் அனுப்புனவர். அவர் ஏசி போட்டு தூங்கினவரால் 10 ரூபா சேர்த்து வச்சு அனுப்ப முடியாது. இதுக்கு ஒரு காரணம் சொல்லணும் அப்படின்னா, எங்கள் அப்பா சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் ஐயம்மா சிவகாமி அம்மா உயிரோடு இருக்காங்க. மீன் குழம்பு வந்து ஒரு தூக்கு செட்டில் வச்சு கொடுத்து விடுவாங்க. அங்கேருந்து ட்ரெயினை ஏற்றி விட்டாங்கன்னா எக்மோரில் இறங்கிடுவாங்க.
எக்மோலேருந்து திருமலை பிள்ளை ரோட்டுக்கு நடந்தே வருவாராம். அந்த மீன் குழம்பை 3 நாள் வச்சு சாப்பிடுவாராம் அவர். ஸோ வச்சு வச்சு சாப்பிடுவாராம். இதுதான் அவருடைய ஹையஸ்ட் லக்ஸரி. பார்த்துக்கோங்க. இன்னும் நிறைய விஷயம் படிச்சிருப்பீங்க. அவருடைய உண்மை வரலாறு தெரியும்னா முருகதனுஷ் கோடி எழுதுன அவருடைய புக்கு, அதில் பார்த்தீங்கன்னா அவருடைய ஹையஸ்ட் லக்ஸரியை நான்வெஜ்னா முட்டை பொரிச்சு சாப்பிட்றது தான். இதுதான் அவருடைய, நான் இது ஒரு லக்ஸரிக்கும் போது இவர் ஏசியில் படுத்து தூங்கினாருங்குது ஒரு தவறான பரப்புரையாக நான் திட்டமிட்ட பரப்புரையாக பார்க்குறேன். நான்
அது இல்லை, இதுல இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. அவர் வந்து டிராவல் பண்ணும்போது இந்த பயணியர் விடுதிகளில் தான் தங்குவாரு, அதனாலதான் அந்த இடத்துல AC போட்டு கொடுத்தோம் அப்படின்னு கலைஞர் அவர்கள் சொன்னதாகவும் திருச்சி சிவா சொல்றாரு.
கலைஞரும் இப்போ நம்மிடையே இல்லை, காமராஜரும் நம்மிடையே இல்லை. ஸோ அவங்க திருச்சி சிவா கிட்ட அவர் சொன்னாராங்கிற விஷயம் எனக்கு உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். விருந்தினர் மாளிகை பயணியர் விடுதியில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே AC இருக்க தான் செய்யுது. அது காமராஜருக்காக போட்டாங்களாங்கிறது அது கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு தெரிஞ்ச ஒரு வெளிச்சமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
பயணிக்கும் போது எப்படி, யாரோட எத்தனை பேரோட போவாங்க, எங்க தங்குவாங்க காமராஜர் அவர்?
அதாவது நான் பார்த்ததில்லை, பட் சொல்ல கேள்வி, சைரன் வச்ச கார்லேயே போகாத ஆள் அவர். ரயில்வே கேட்டில் வந்து கேட்டை திறக்க போனால் கூட திட்டுவாராம். என்ன, நான் வந்து இருந்து இந்த ரயில் கிராஸ் பண்ண போகிறேன்னு சொல்கிற ஒரு ஆள். அவர் வந்து கும்பலாக ஒரு 100 பேர் தொடரெல்லாம் பயணிக்க மாட்டார். இத்தனைக்கும் பின்னாடி அந்த பந்தோபஸ்துக்கு வந்த காரை கூப்பிட்டு திட்டினவர்னு சொல்லுவாங்க. அவருடைய சுயசரிதை இப்போ அந்த வரலாறு, வாழ்க்கை வரலாறு படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், நானே செத்தா போயிட்டேன், என் பின்னாடி சங்குதிக்கிட்டே வரிய, போங்க என் வேலையை பாருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வரும்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு கும்பலுக்கு ஆசைப்படாத, ஒரு புகழுக்கு ஆசைப்படாது. இந்த புகழ்னு சொன்னோன்னே ஞாபகம் வருது. எதை வச்சு இந்த எளிமைன்னு சொல்கிறோன்னா, அவர் ஆட்சி காலம் முடிஞ்சு அடுத்த தேர்தல், அந்த தேர்தலுக்கு எல்லாம் சொன்னாங்களாம், ஒரு 3 லட்சம் நம்ம செலவு பண்ணலாம், ஒவ்வொரு சினிமா தேட்டர்லையும் நியூஸ் ரீல் போடலாம், போட்டு நம்ம ஆட்சியின் சாதனைகளை இன்னைக்கு ஒரு 50,000 திட்டம் அறிவிச்சுட்டு ஒரு பக்கம் இதில் போடுறோம், எல்லாம் பொதுவாகவே பேசுகிறேன். இதை ஒரு எல்லா ஊரும் கிராம கிராமமாக கொண்டு போய் சேர்த்தா காங்கிரஸ் ஜெயிச்சிரும் திருப்பி அப்படின்னா எவ்வளோ செலவாகுன்னு கேட்டால் 3 லட்சம்னு சொன்ன உடனே அந்த காசு இருந்தால் நான் வந்து 30 பள்ளிக்கூடம் கட்டி போடுவேன்னு சொன்னாராம். ஸோ அப்போ அந்த சுய புகழை கூட விரும்பாத ஒரு ஆள், தாம் பெறாத இன்பத்தை கல்விக்கு அவர் படிக்கல, மற்றவன் படிக்கணும்னு சொன்னவர் திருப்பியும் போய் ஏசியில் படுத்து தூங்கினாருங்கிறது ஒரு அபத்தமான விஷயமா இருக்குது எனக்கு.
இப்போ அவருடைய வீடு இருக்கு இல்லையா சார், கண்டிப்பா அங்க உங்களுடைய தந்தை போயிருப்பாங்க.
ம்
அவர் வீட்டில் அவர் வந்து எந்த இடத்துல உறங்குவார், இல்லை எங்க வந்து விருந்தினர்களை சந்திப்பார், எத்தனை பேர் வேலை செய்யறவங்க இருப்பாங்க?
ம்
ஏன்னா அது வந்து சில பேர் சொல்றாங்க, டி நகர்ல அந்த காலத்துல அது ஒரு பங்களா மாதிரி ஒரு பெரிய வீடு, அவர் எளிமையா இருந்தாருன்னு ஒரு பக்கம் சொன்னாலும் அவர் ஒரு நல்ல லக்ஸுரியான ஒரு லைஃப் வாழ்ந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அது கேட்கும் போதே நமக்கு ரொம்ப இதா இருக்கு. எப்படி அது?
அதாவது டி நகரில் அந்த காலத்துல எல்லாமே பங்களாக்கள் தான். ஆனால் இவர் சொந்த காசில் கட்டின பங்களா கிடையாது அது. அவர் ஒரு வாடகை வீட்டில், அந்த மார்வாடி வந்து வாடகையே வாங்க மாட்டேன்னு சொன்னார். இருந்தாலும் இவர் நிர்பந்தத்தினால அதை வாடகை வாங்கிக்கிட்டார். ஸோ அவருக்கு என்ன, பெருந்தலைவர் தம்ம வீட்டில் தங்கி இருக்கிறது பெருமை அவருக்கு. இதுதான்.
அது ஒரு நல்ல பெரிய வீடு தான். ஆனால் எத்தனை அறைகள் இருந்தாலும் அவருக்கு தேவை ஒன்று தான். அவர் கீழே ஒரு நீங்கள் போனோடனே இப்போ நினைவில்லத்தில் பார்ப்பீங்க, ஃபோட்டோ வச்சுருப்பாங்க, அது ஒரு அறை. கடைசியாக அவர் உயிர் பிரியும் போது அங்கே தான் உயிர் பிரிஞ்சுது. ஸோ அங்கே படுப்பார் மதிய டைமில். நைட்டு பார்த்தீங்கன்னா மாடியில் ஒரு அறை இருக்குது. ஸோ அங்கே அது வந்து காத்தோட்டமாக நல்ல ஒரு திறந்த இதாக இருக்கும். அவர் எப்பயுமே வெட்ட வெளியில் காத்தோட்டம் படுத்து தூங்குறது தான் அவருடைய இதாக நினைக்கிறார். ஸோ நேருவே சொல்லியிருக்காரு அவருடைய இதில் சொல்லும்போது, ஒரு வாட்டி 1938 அதாவது சுதந்திரம்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி வந்தாராம், சென்னைக்கு வந்தாராம் காங்கிரஸ் கமிட்டி சார்பாக. அப்போ நேரு வந்து ஒரு இடத்துல தங்கியிருக்காராம். ஒருத்தர் வெளியே படுத்து தூங்கிட்டு இருக்காராம், வெராண்டால படுத்து. ஒரே குரட்டை சத்தம், தூங்கவே முடியல, எனக்கு அவ்வளோ கோவம். யாரா அப்படின்னு பார்த்தா இவர் தான் காமராஜர்னு சொன்னாங்க. ஆனால் அவர் வளர்ந்து வந்து ஓங்கி நிற்கும் போது நான் பார்க்கும்போது, இவரா இவர் இப்படி ஒரு எளிமையான மனுஷனாக இருக்காரு, வெளியே படுத்து தூங்கினவரை வந்து நம்ம வந்து ஒரு இதை தப்பாக நினச்சிட்டோமேன்னு சொல்லி நேரு காமராஜர் இருக்கும்போதே நம்ம ஜிம்கானா கிளப்ல சிலை திறந்து வச்சார். உயிரோடு இருக்கும் போதே சிலை திறந்தவர். அப்போ எந்த அளவுக்கு நேருவோட உள்ளத்துல இடம் பிடிச்சிருக்காருன்னு பாருங்க. இவரோட எளிமையை பற்றி பேச இதுக்கு மேலே ஒரு உதாரணம் கிடையாது.
வைரவன் ஒருத்தரோட பேரை குறிப்பிடுறாங்க, அவருடைய உதவியாளர்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவரை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க.
அவர் வந்து ஒரு நேர்முக உதவியாளர். அவர் வந்து ரொம்ப நாளாக, அதாவது பெருந்தலைவர் சாகர வரைக்குமே அவர் கூட இருந்தவர். குடும்பம் கூட அவருக்கு அவர் கூட சேர்த்துக்கல. சொல்லப்போனால் குடும்பத்திலேருந்து யார் வந்தாலும் சரி ஒரு நாளைக்கு மேலே தங்க விட மாட்டார். நான் என்ன அரசாங்க உத்தியமாக பார்க்குறேன், எனக்கு வந்து இருக்கிறது இவ்வளோதான், ரேஷன் ரைஸ் தான் சாப்பிட்றேன், அதனால ஒரு நாள் எல்லாத்தையும் திருப்பி அனுப்பிச்சி விட்டுருவார். அதுவும் அவருக்கு வந்த கிஃப்ட் இன்னைக்கு கூட பாதி தான் இருக்கும், மற்றதெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போகிறது, அப்போ வந்து ஒரு தலைமை தாங்குவாங்கல்ல, அதில் ஒரு டைம் பீஸ் ஒன்று இருந்திருக்கு. எங்கள் தாத்தா ஒருத்தர் ஜவஹர்னு அவர் பேர், அவர் தங்கச்சி பையன். ஸோ அப்போ அவருக்கு மருமக முறை ஒரு முறை வந்திருக்காரு. என் மாமா எனக்கு இதை கொடு கொடு கேட்டே வந்திருக்காரு. இது வந்து பொதுமக்கள் எனக்கு கொடுத்தது, நான் சொந்த காசை வாங்கினேன், ஆனால் உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்ட்டார். இவர் ஊருக்கு கிளம்பி போயிட்டார். போன பிறகு பார்த்தா டைம் பீஸை காணும். எப்படி இவன் தான் கேட்டான், இவர் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு போயிருப்பான்ட்டு விழுப்புரத்தில் ட்ரெயினை நிறுத்தி போலீஸ் அனுப்பிச்சு அதை திருப்பி வாங்கிட்டு வர சொன்னார். அப்போ தான் குடும்பத்துக்கு கூட ஒரு அடுத்த இதை போய் சேர்ந்துடக்கூடாதுங்கிறத ரொம்ப ஒரு கேர்ஃபுல்லாக இருக்கிறார். ஸோ திருப்பி இது ஒரு இதாக சொல்லலாம் நம்ம.
குடும்பத்தினரோடு எப்படி பழகுவார்? இப்ப குடும்பத்துல இருந்து யாராவது ஒரு உதவி கேட்டு வராங்க, ஒரு சிபாரிசு பண்ண
எந்த உதவியும் பண்ணது கிடையாது. எங்கள் அப்பா வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் படித்தாங்க. எங்கள் அப்பா கேஸ் போட்டு அவங்க தான் சீட்டு வாங்கலாம் தவிர மற்றபடி அவர் எந்த சிபாரிசும் பண்ணது கிடையாது. நான் சொன்னேன், இப்போ வைரவன் ஒருத்தர் தான் சொல்கிறேன், அவர் மட்டும்தான் அவர் கூட நேர்முக உதவியாளராக இருந்தார். ஸோ அவர் ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தவர் தான். நம்ம கோபண்ணா அவர் புக் எழுதியிருப்பாங்க, அவர் அதுலேயும் பார்த்தாலும் அவருடைய, அதாவது அவர் வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம், ஒளிச்சு மறைக்க தேவையே இல்லை. அவர் வாழும்போதே அவர் மாதிரி நிறைய பொய் குற்றச்சாட்டுகள் சொன்னாங்க. சுவிஸ் பேங்க்ல பணம் வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பாஸ்புக்கோட காப்பி என்கிட்ட இருக்குது. இந்தியன் பேங்க்ல அவர் சாகும்போது ஒரு 100 சில ரூபா இருந்துச்சு. இதுதான் உண்மையான விஷயம்.
பாஸ்புக் நீங்க வச்சிருக்கீங்க.
அந்த பாஸ்போர்ட் காப்பி என்கிட்ட இருக்கு. அவர் டெத் சர்டிஃபிகேட்ல போட்டிருக்காங்க, சென்னை கார்பரேஷன் கொடுத்துருக்க டெத் சர்டிஃபிகேட். அந்த டெத் சர்டிஃபிகேட்ல போட்டிருக்காங்க காமராஜ் போட்டு கேட்டகரி புவர்னு போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சான்று வேணும்னா இன்னும் நான் ஏதாவது எடுத்து காட்டுறேன்.
இதுதான் அவருடைய வாழ்க்கை. அவர் திறந்த புத்தகம், இதில் எந்த ஒளிவு முறையும் கிடையாது. அவர் ஏசியில் படுக்காத ஏழை பங்காளன் தான்.
கலைஞருக்கும் அவருக்குமான நட்பு எப்படி இருந்தது சார்? ஏன்னா இப்போதைய முதல்வர் திருமணத்தை கூட அவர் நேரடியாக போயிருந்தார். அதுவும் உடல் நலம் சரியில்லாமையே போனார்னு சொல்றாங்க. அதை பத்தி எல்லாம் சொல்லியிருக்காங்களா?
அது எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க.
ம்
எங்கள் இன்னும் என்னோட தாத்தா முறைகளாக சொல்லியிருக்காங்க.
ம்
கலைஞரே எங்கள் ஃபேமிலி நடக்க கல்யாணத்துக்கெல்லாம் வந்திருக்காரு.
ம்
அதாவது அரசியல் ரீதியாக அவங்க வந்து எதிர் எதிர் துருவங்களாக இருந்தாலும் கலைஞர் கூட அண்ணாதுரை மேலேயும் அதீத அன்பு வச்சிருந்தவர். அவர் கேன்சரில் வந்து படுத்திருந்தப்ப ஹாஸ்பிட்டலில் போய் உட்கார்ந்திருந்தவர் காமராஜர். அதே மாதிரி அமெரிக்காவுக்கு அழைப்பு விடுறாங்க, அழைக்கிட்டோம் இப்போ நான் போக மாட்டேன்ட்டாரு. ஏன்னா என்னோட தமிழ்நாட்டு சீஃப் மினிஸ்டர் அண்ணாதுரையை வந்து அவன் கூப்பிட அவமதிச்சிட்டான், அதனால நான் போக மாட்டேன்னு சொன்னார். சரி, அரசியல் தாண்டி நட்பு வச்சிருந்தார். அதே மாதிரி கலைஞர் கருணாநிதியும் பரஸ்பரம் அவர் மேலே வந்து ஒரு மிக்க மரியாதை வச்சிருந்தவர். கல்வி திருநாளை அறிவிச்சவரே அவர் தானே, ஒரு பிறந்த நாள்.
ஆமாம்.
அப்படிங்கும்போது கலைஞர் அவர் என்ன கான்டெக்ட்ல சொன்னாருன்னு தெரியல. அவர் வந்து ஏன் அவருடைய நட்பை சொல்லியிருக்கலாம், அது இவங்க சொல்லும் போது வேறு விதமாக வெளிப்பட்டுடுச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
அவருடைய வீட்டை நினைவில்லமாக்குனது அந்த நிகழ்வுகள்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எந்தெந்த ஆட்சி காலத்துல அதெல்லாம் பண்ணாங்க?
அதாவது இது 77 75 இறந்து போறாரு.
ம்.
அப்போ வந்து கலைஞர் தான் இங்கே சீஃப் மினிஸ்டராக இருக்காரு. உடனடியாக அந்த இதை வந்து அறிவித்து கிண்டியில் வந்து அவருக்கு தகனம் பண்ண ஏற்பாடு பண்ணி இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டர் அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டும் சேர்ந்து தான் அவருக்கான இது பண்ணது. இந்த நினைவில் வந்து எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு வாங்கி பண்ணாருன்னு எனக்கு ஞாபகம்.
இப்போ அங்கே புனரமைக்கக்கூடிய பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பொதுமக்கள் போய் பார்க்க முடியாத விஷயங்களும் இருக்கு. இப்போ உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களோட எல்லாம் கன்சல்ட் பண்றாங்களா கவர்மெண்ட் ஏதாவது காமராஜர் தொடர்பான அறிவிப்புகள் வெளியிடும் போதோ?
இல்லை, அதாவது அவர் குடும்ப சொத்து கிடையாது, முதல்ல அவர் நாட்டுக்கே சொத்து. அதனால் அவர் எங்களை கன்சல்ட் பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. ஆனால் அவரை பற்றி இந்த மாதிரி ஒரு நியூஸ்லாம் வரும்போது ஏதாவது ஒரு உண்மைத்தன்மை அறியணும்னா எங்ககிட்ட கேட்கலாம் அப்படிங்கிறது எங்களுடைய அபிப்பிராயம். ஏன்னா அவரை பற்றி தெரியும் குடும்பத்துக்காரங்க, இன்னொன்று காங்கிரஸ்காரங்க. திமுக காரர்களுக்கு காமராஜரை பற்றி தெரியாதுன்னு என்னுடைய கருத்து.
காமராஜருடைய புகழுக்கு வேற என்னென்ன விஷயங்கள்லாம் இன்னும் கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி கவர்மெண்ட் சைட்ல இருந்து பண்ணணும், இல்லை பொதுமக்கள் என்னென்னலாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அது பொதுமக்கள் வந்து நல்ல விஷயங்களை எப்பயுமே போற்றணும். இன்றைக்கும் 2000 ஆண்டு கழிஞ்சு திருவள்ளுவரை போற்றிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவரோட இது அந்த செயல்கள் இந்த மாதிரி. இப்போ காமராஜர் 50 வருஷம் கழிச்சு அவர் பேரை பேசுகிறோன்னா அவர் செயல் மட்டும் தான் அங்கே நிற்கிது. ஸோ அவர் ஒரு சொல் வீரர் கிடையாது, செயல் வீரர். அவர் கர்ம வீரர். அவர் என்ன பண்ணாரோ அதை ஒரு ஃபவுண்டேஷன் போட்டு போயிட்டார். அதை பிடிச்சி இவங்க அதை சரியான பாதையில் போனாலே போதும். சரி, கல்வி ஒரு தான் வந்து மேன்மை அடைய செய்யுங்கிறது அவருடைய கருத்து. அவருடைய கருத்து மட்டும் கிடையாது, பெரியாரோட கருத்தும் அதுதான், அம்பேத்கரோட கருத்தும் அதுதான். ஸோ அப்போ அந்த அந்த பெருந்தலைவர்கள் சொன்னதை இவங்க கரெக்டாக மனசு நிறுத்தி பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடந்துடும்.
இப்போ விஜய் வந்து சில பேர் இளைய காமராஜர்னு சொன்னாங்க, அதுக்கும் எதிர்ப்புகள்லாம் வந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விஜயும் அது மாதிரிலாம் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாரு. அப்போ எப்படி இருந்தது சார்? என்ன அதை நீங்க எப்படி அப்சர்வ் பண்ணீங்க?
அதாவது அவர் பெருந்தலைவர்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் அந்த பேரை யாருக்குமே கொடுக்கல.
இதுக்கப்புறம் இப்படி ஒருத்தர் இருக்க போற முடியாதுங்கிற ஒரு காரணத்தால் தான் பெருந்தலைவர்னு சொல்லிட்டோம் அவர். அப்போ 1000 தலைவர்கள் வரலாம், அவங்கவுங்க தலைவர்னு சொல்லிக்கலாம், தவிர பெருந்தலைவர் ஒருத்தர் தான், காமராஜர் ஒருத்தர் தான் பெருந்தலைவர். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
முதலமைச்சர் இந்த இஷ்யூ ஆனதுக்கு பிறகு இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க ட்விட்டர் ஹேண்டில். காமராஜருடைய புகழெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. யாரும் இதை வந்து இதுக்கப்புறம் பெரிதுபடுத்தாதீங்க, அவருக்கு வந்து கலைஞர் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு, இந்த ஆட்சியில் என்ன பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொல்லி இது இதோட நிறுத்துங்க, அவருடைய மாபெரும் தலைவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் முதலமைச்சர் சொன்ன கருத்து சரியான கருத்து தான். ஏன்னா இது வந்து பெருந்தலைவர், அவர் வாழ்ந்து மறைஞ்சவங்கள, அது பெருந்தலைவர் காமராஜர் ஆகட்டும், இல்லை முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகட்டும், வாழ்ந்து மறைந்தவங்களை வந்து நம்ம வசைபாடுறது தப்பு. இன்னொன்று, அவங்கள வந்து தப்பான தகவல்கள் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த தலைமுறைகளுக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் போய் சேரும். இப்போ ஒரு ரீசெண்டாக நம்ம முகநூலில் ஒரு ஃபோட்டோ பார்த்தேன். கலைஞர் கருணாநிதி 2 ஏர்கூலருடன் 1 மணி நேரம் ஈழ விஷயத்துக்காக உண்ணாவிரதம் இருந்தார் போட்டிருக்காங்க. படிக்கிறவங்க எப்படி இருக்கும்? அவரை சிறுமைப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அவர் எதுக்கு போனார்? ஈழ பிரச்சனைக்கு உண்ணாவிரதம் இருக்க போனார். ஆனால் அதை போடும்போது இந்த தலைமுறைக்கு தெரியாது. இப்போ நான் கல்லூரி படித்த நேராக பார்த்துருக்கேன். இப்போ இந்த தலைமுறைக்கு என்ன தெரியும்? அந்த ஃபோட்டோவை பார்த்து 2 ஏர்கூலரை பார்த்து கலைஞர் வந்து 1 hour உண்ணாவிரதம் இருந்தார். உண்ணாவிரதம் 1 மணி நேரம் இருக்க முடியுமா? ஒரு நாள் இருக்கணும் குறைஞ்சபட்சம்.
ஆமாம்.
ஸோ அப்போ அது வந்து அவரை சிறுமைப்படுத்துகிற மாதிரி இருக்குல்ல. இந்த மாதிரி விஷயங்கள் போய் பேசுகிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும். இப்போ எனக்கு கலைஞர் மேலே நிறைய மரியாதை உண்டு, ரைட்? அதேமாரி திமுக காரங்களும் காமராஜரை மதிக்கணும்னு அவர் குடும்ப சார்பாக நான் கேட்டுக்கிறேன். இதுதான்.
திருச்சி சிவாக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
அவர் படித்தவர், ஒரு பண்பாளர், ஒரு பாராளுமன்றவாதி. அவருடைய பேச்சுக்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். ஓரிரு முறை அவர்கிட்ட நேராக பேசுகிற வாய்ப்பும் எனக்கு இருந்திருக்குது. அவர் என்ன கான்டெக்ஸ்டில் எந்த சூழ்நிலையில் பேசுனார் எனக்கு தெரியல. பட் அந்த பேச்சு கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். அவர் அதை நான் வேறு கான்டெக்ஸ்டில் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கலாம். பட் இப்போ ஒரு அறிக்கை விட்டுருக்காரு பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா விளக்கமாக அழிச்சிட்டேன், நான் அவர் மேலே மரியாதை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த பிரச்சனை இதோட விட்டுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். பெருந்தலைவர் புகழை என்றைக்குமே மறக்க முடியாது, அது உண்மை.
Thank you sir, thank you so much, thank you sir.
Thank you, thank you.